ஒரு அழகான குடும்பம். அப்பா, அம்மா, பையன், பொண்ணு ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க. யார் கண்ணுப்பட்டதோ தெரியலை, அவங்களோட மகிழ்ச்சியில் மண் விழுந்துச்சு. மகன் கார்த்திக் மேல் படிப்புக்காக வெளிநாடு சென்றிருந்தான். அங்கே வெளிநாட்டு பெண்ணை காதல் திருமணம் செய்து கொண்டு மாலையும் கழுத்துமா வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தான். அந்த நிமிடத்திலிருந்து குடும்பத்தோட மகிழ்ச்சி குழி தோண்டி புதைக்கப்பட்டது. மகன் செய்த காரியத்தை நினைத்து அம்மா சகுந்தலாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து விட்டாள். மனைவி இறந்ததால் மகன் மீது இன்னும் கோபம் அதிகமானது. கோபம் வந்தால் ராமநாதன் சண்டையெல்லாம் போட மாட்டார். இவர் ஒரு பார்வை பார்த்தால் போதும். அதனால் அப்பா ராமநாதன், கிண்டி ஃபேக்டரியை அதே இடத்துல உள்ள வீட்டையும் நீயே வச்சுக்கோ, ஆனால் இனி எந்த சொத்தும் உனக்கு இல்லை, எல்லாம் உன் தங்கை கனிக்கு தான். வட்ட முகம், மீன் போன்ற கண்கள், நீண்ட கூந்தல், பேரழகியாக இருந்தாலும் துளி கூட கர்வம் அவளுக்கு இல்லை. மாடி அறையை விட்டு கீழே இறங்கி வந்த கனி ஹாலில் உள்ள பூஜை அறைக்கு சென்றாள். அப்பா ராமநாதனும் பூஜை அறைக்கு வந்தார். கண்களை மூடி பூஜை அறையில் அமர்ந்தால் அரை மணி நேரம் கழித்து தான் வெளியே வருவார். கனிக்கு அம்மா சகுந்தலா படத்தை பார்த்ததும் அவளது அழகிய விழிகளில் கண்ணீர் ஊற்றெடுத்தது. சகுந்தலா புகைப்படத்தில் பார்வையை பதித்திருந்த கனி சற்றென்று திரும்பி பார்த்தாள். வீட்டு வேலைக்காரி அம்மா பூ வாங்கிட்டு வந்திருக்கேன் சொல்லவும் திரும்பி பார்த்தாள். அந்த பூவை அம்மாவின் படத்திற்கு போட்டாள். அப்பா ராமநாதனுக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி மைல்டு ஹார்ட் அட்டாக் வந்து பிழைத்திருந்திருக்கார். காலையிலும் மாலையிலும் தவறாமல் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று தன் பெற்ற மகன் மகளுக்கு அறிவுரை கூறுவார். ஹார்ட் அட்டாக் வரும் முன்பு வரை அவர் எப்போதுமே உடற்பயிற்சி செய்வது வழக்கமாக வைத்திருந்தார். அவருக்கு போய் மாரடைப்பு வந்துவிட்டது என்று எண்ணி கனி மிகவும் கலங்கி போனார். எதனால் அவருக்கு மாரடைப்பு வந்திருக்கும்? ஒருவேளை அம்மாவின் மரணமாக கூட இருக்கலாம், இல்லை அண்ணனை திருமணம் செய்து கொண்டதாக கூட இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஏற்று வாழ பழகிவிட்டாரே அப்பா. இதே கேள்வியை தான் டாக்டர் அங்கிள் என்கிட்ட கேட்டார். அப்பாவுக்கு ஏதாச்சும் பிரச்சனையா? ஏதாச்சும் உங்களுக்கு வீட்டில் ப்ராப்ளம் நடந்துச்சா? அண்ணன் எதுவும் மறுபடியும் வந்தானா? அப்பா அதிகமாக எதுவும் டென்ஷன் ஆனாரா? என்னம்மா அப்படின்னு கேட்டார். ஆனால் அப்படி எதுவும் அப்பா பட்ட மாதிரி நம்மளுக்கு தெரியலையே என்று தனக்குள்ளே குழப்பத்தில் இருந்தார். மனைவி சகுந்தலா இறப்பிற்கு பிறகு ராமநாதன் தன் மகளிடம், கனி, என் அக்கா என்னை தினமும் உயிரெடுக்கிறா, உன்னை அவர் மகனுக்கு பெண் கேட்கிறார், ஏதாவது ஒரு நல்ல முடிவு சொல்லு தம்பி, உன் விருப்பம் என்னடா? ஹேமா உனக்கு சொந்த அத்தை, அசோக் பயிலும் பார்க்க பணிவாதான் இருக்கான். யாரோ வீட்டில் உன்னை கொடுத்துட்டு நான் கவலைப்பட்டு இருக்கிறத விட இங்கே கொடுத்தேன்னா எனக்கும் நிம்மதி உனக்கும் நிம்மதி.
உனக்கு சம்மதம்னா மட்டும் சொல்லு, வேற எதுவும் எனக்காக சொல்ல வேண்டாம். உனக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்கா அப்படின்னு கேட்குறாரு ராமநாதன். ஐயோ என்னப்பா, இது உங்கள் இஷ்டம்ப்பா, நான் உங்கள் பொண்ணு, நீங்கள் எனக்கு நல்லது தானே செய்வீங்க என்று கனி பதில் கூறியதும் ராமநாதனுக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷம்டா, இந்த ஊர் உலகமே வாயில கை வைக்கிற மாதிரி உன்னோட கல்யாணத்தை நான் நடத்த போறேன் அப்படின்னு சொல்லி ராமநாதன் ரொம்ப சந்தோஷப்படுகிறார். நிச்சயதார்த்தம் முடிகிற வரைக்கும் அப்பாவோட முகத்துல எந்த ஒரு குழப்பமுமே இல்லை. அம்மா இல்லை அப்படின்ற கவலையும் குறைஞ்சு போச்சு. அண்ணன் இப்படி பண்ணிட்டான் என்ற வேதனையும் கம்மியாயிடுச்சு. ஆனால் ஏன் அப்பாவுக்கு திடீர்னு இப்படி ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படின்ற டவுட் அவளுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. அது அப்பா கிட்ட வெளிப்படையாக கேட்டாலும் சொல்ல மாட்டார். இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியலையே என்று மனசுக்குள்ளே பேசிக்கிட்டு இருக்கா. டாக்டர் ராமநாதருடைய நெருங்கிய நண்பர். அவர் சொல்கிறாரு, இனிமேலாவது நீ கம்பெனிக்கு போகாதடா, எல்லா கம்பெனி பொறுப்பையும் கனி பார்த்துக்கட்டும், நீ இனிமேல் ரெஸ்ட் எடுக்க வேண்டிய டைம் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாரு. நான் முன்னாடியே இப்படியெல்லாம் ஏதாச்சும் நடக்கும் தாண்டா, நான் கனிக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்டேன். கனி போன வருஷம்தான் MBA முடிச்சா, அதனால அவளுக்கு எல்லா விவரமும் தெரியும். எதை கொடுத்தாலும் கற்பூரம் மாதிரி சீக்கிரமாக பிக்கப் பண்ணிடுவா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. கனி இனிமே ஆஃபீஸ் போயிடுவா, நான் எந்த வேலையும் பார்க்காம வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு தன்னுடைய நண்பர் டாக்டர்கிட்ட ராமநாதன் சொல்கிறார். கனியும் அப்பாவோட உடம்பு சரியில்லாத காரணத்தினால எல்லா பொறுப்பையும் அவள் எடுத்துக்கிறா. கம்பெனிக்கு முதல் நாள் பொறுப்பெடுத்துக்கிறதுக்காக போகிறா. ஆஃபீஸில் இருக்கும்போது அப்பாவோட நினப்பு வருது. அப்பாவுக்கு அந்த மைல்டு அட்டாக்கை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கா. அப்போ ஒரு ஃபோன் கால் வருது. உடனே ஃபோனை அட்டன் பண்ணி பேசுகிறா. அப்போது ரிசப்ஷனிஸ்ட்லேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மேடம் யாரோ ஒரு பொண்ணு ரதியா உங்ககிட்ட முக்கியமான விஷயமா பேசணும்னு சொல்கிறாங்க, அவங்க கூட உங்களோட லைனை கனெக்ட் பண்ணவா அப்படின்னு கேட்குறா. உடனே கனியும் ஓகே லைனை கனெக்ட் பண்ணி விடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹலோ வணக்கம் கனி மேடம், நான் ரதி பேசுகிறேன். உங்களுக்கு பார்த்த மாப்பிள்ளை அசோக்கோட 5 வருஷமாக நெருங்கி பழகி காதலிச்சிருக்கேன். கடந்த 5 வருஷமாக அவருக்கு இனிச்ச நான் இப்போ கசந்து போயிட்டேன். உண்மையை தான் கனி மேடம் சொல்கிறேன், என்னை நம்புங்க. அசோக் ரொம்ப லேடிஸ் விஷயத்தில் மோசமான பையன். முடிஞ்சால் இந்த கல்யாணத்தை சீக்கிரமாக நிறுத்த பாருங்கள். வாழ்க்கை ஃபுல்லாக இவரோட எப்படி உங்களால் வாழ முடியும்னு சொல்கிறா. இந்த விஷயத்தை கேட்ட உடனே கனிக்கு கைகாலெலாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரே பதட்டம் ஆயிடுச்சு. இந்த ஃபோன் கால் வந்த உடனே கனிக்கு வேலையே ஓடலை. மண்டை மேலே ஒரு பாறாங்கல்லை வச்ச மாதிரி அவ்வளோ பாரமாக இருந்தது அவ மனசு. அசோக் இப்படிப்பட்டவரா? இது உண்மையாக இருக்குமா? அந்த பெண் ரதி இவ்வளோ துணிச்சலாக எனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறா. ஒரு பொண் எந்த விஷயத்தில் வேண்டுனாலும் பொய் சொல்லுவா, ஆனால் இந்த விஷயத்தில் பொய் சொல்வாளா? நான் அசோக்கோட காதலி அப்படின்னு உறுதியாக சொன்னாலே அப்போது அசோக் நல்லவன் கிடையாதா? மரத்துக்கு மரம் தாவுகின்ற குரங்கு போலவா?
அப்படின்னு அவ மனசுக்குள்ளேயே பேசிக்கிறாள். இன்னும் ஒரு மாதம் தான் கல்யாணத்துக்கு இருக்குது. அதை நினைக்கும் போதே ரொம்ப பயமாக இருக்குது. இவனுக்கு போய் அப்பா என்னைய பேசி முடிவு பண்ணி நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாரே. நிச்சயதார்த்தம் பண்ணால் பாதி கல்யாணம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லுவாங்களே. அப்பா இது வரைக்கும் எடுத்த முடிவில் எதுவுமே தவறாக போன கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தில் மட்டும் அப்பா ரொம்ப அவசரப்பட்டுட்டாரு அப்படின்னு அவ தனக்குள்ளேயே யோசிச்சுட்டு இருக்கா. இதை யாருக்கிட்ட சொல்கிறதுன்னு கூட தெரியலை. அப்போதான் அவரோட ஃப்ரெண்டு ஆர்த்தி ஞாபகம் வருது. அவளுக்கு இன்னும் ஒரு வாரத்தில் திருமணம் முடிஞ்ச கையோடு அவள் வெளிநாடு சென்று விடுவாள். அதுக்கப்புறம் அவளை அடிக்கடி பார்க்க முடியாது. சரி, அவள் வீட்டுக்கு போயிட்டு கொஞ்ச நேரம் அவள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுக்குள்ள ஒரு தெளிவு கிடைக்கும் அப்படின்னு கனி அவங்க வீட்டுக்கு போகிறாள். இவளது மனக்கவலைக்கு மருந்து தேடி ஆர்த்தியின் வீட்டுக்கு செல்கிறாள். அந்த வீடே கவலையில் மூழ்கி கிடந்தது. ஆர்த்தியின் அப்பா இடிவிழுந்தது போல அமர்ந்திருந்தார். அவரது அம்மா சுவரோரமாக சாய்ந்து அமர்ந்திருந்தார். அவர் கண்ணில் கண்ணீர் தாரத்தாரையாக வழிந்து கொண்டிருந்தது. ஆர்த்தி முழங்காலை கட்டிக்கொண்டு அதில் முகம் புதைத்து அழுது கொண்டிருந்தாள். ஆர்த்தி, என்னாச்சு, ஏன் எல்லாரும் இப்படி அழுதுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாள் கனி. ஆர்த்தி அதுக்கு அழுதுகிட்டே, இந்த கல்யாணமே நின்னுடு போல இருக்கு கனி. ஏன் என்னாச்சு? இன்னைக்கு புது புடவை, பாத்திரம், நகைகள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நகை வச்சிருந்த பையன் மட்டும் எப்படியோ தொலைச்சிட்டாங்க. அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இது தெரிஞ்சது. ஆட்டோவில் ஏறும்போது பத்திரமா தான் இருந்ததாம். எல்லாம் நேரம் கனி. இந்த காலத்தில் நகை விற்கிற விலைக்கு இனி வாங்க முடியுமா? நகை தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னால் மாப்பிள்ளை வீட்டில் நம்புவாங்களா? எங்கள் அப்பாவும் அம்மாவும் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு சம்பாரித்து இந்த நகையெல்லாம் சேர்த்தாங்க. இப்போது ஒரே நாளில் எல்லாமே போயிருச்சு. நம்ம போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட்றா. அம்மா அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே வீட்டு வாசலுக்கு முன்னாடி ஒரு ஆட்டோ வந்து நிற்கிது. மஞ்சப்பையை ஏந்தியபடி டிரைவர் உடையில் வீட்டுக்குள் நுழைந்த அந்த வாலிபனை கண்டதும் கனி அவளை அறியாமல் சட்டென்று நின்றாள். ஐயா வணக்கம். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த மஞ்சப்பையை நான் பார்த்தேன். நீங்கள் தான் இதை தவற விட்டு இருப்பீங்க அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். கல்யாணத்துக்கு வேண்டிய பாத்திரம், ஜவுளி அப்படின்னு ஏகப்பட்ட பார்சல் நீங்கள் தான் எடுத்துகிட்டு வந்தீங்க. அப்போ எப்படியோ இந்த பையன் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்கன்னு நினைக்கிறேன். இவ்வளோ விலை உயர்ந்த நகை எப்படி கவனிக்காமல் விட்டுட்டு போனீங்க? பத்திரமா வச்சுக்கோங்க, எல்லா நகையும் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்க ஐயா அப்படின்னு சொல்கிறான் பாலா. உடனே ஆர்த்தி அப்பா சொல்கிறாரு, இப்போது நீங்கள் எனக்கு மனிதனாக தெரியல தம்பி, கடவுளாக தெரியுறீங்க. இப்படி நேர்மையான பிள்ளையை பெற்றெடுத்த உங்கள் அப்பா அம்மா நிறைய புண்ணியம் பண்ணியிருக்கணும். உட்காருங்க தம்பி, காஃபி சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறார் ஆர்த்தியோட அப்பா. ஐயா, நான் செய்தது ரொம்ப சாதாரண விஷயந்தான். கஸ்டமர் தவறு விட்ட பொருள் வந்து கொடுக்க வேண்டியது என்னோட கடமை. அது மட்டும் இல்லை, நானும் ஒரு நடுத்தர குடும்ப வர்க்கத்தை சேர்ந்த இளைஞன் தான். உங்கள் பொண்ணு வயசில் எனக்கு ஒரு தங்கை இருக்கா. அவளுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு. அவளை திருமணம் செய்து கொடுக்க வேண்டிய வீட்டில் மூத்த மருமகள் 20 பவுன் நகை போட்டு இருக்காங்களாம். அதே நகையை இவளுக்கும் கேட்குறாங்க. நல்ல குடும்பம் வேற, கஷ்டப்பட்டு இந்த நகையை எப்படியாச்சும் போடணும் அப்படின்றதுனால எங்களுக்கு இந்த கஷ்டம் தெரியும். அவளுக்கு நகை சீருன்னு சிறப்பாக கட்டி கொடுக்குறோம். அவளுக்கு போடுற 20 பவுனில் 4-5 பவுன் பட்ஜெட்டில் துண்டு விழுந்திருக்கு. அதுக்கு வீட்டை அடமானம் வச்சிடலாமா இல்லை கடன் வாங்குறதான்னு தெரியாமல் தவிச்சிட்ருக்கோம். இந்த கஷ்டத்தை தான் நீங்களும் பட்டிருப்பீங்க. இந்த நகை காணாமல் போயிட்டா ஒரு பொண்ணோட எதிர்காலம் எந்த அளவுக்கு முடியுன்றது எனக்கு நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறான். உன்னைய உங்கள் அப்பா அம்மா நல்லா வளர்த்துருக்காங்க. வீட்டோட அட்ரஸ் கொடு, நான் உனக்கு பத்திரிக்கையை வச்சு உங்கள் அப்பா அம்மாவுக்கு நன்றி சொல்லிட்டு வர்றேன். சரிங்க ஐயா, நான் போயிட்டு வர்றேன், எனக்கு சவாரி இருக்குது. கனி பாலா பேசியதை கேட்டு சிலை போல் நின்று விட்டார். அவளது முகத்தில் விளக்கு போட்டது போல வெளிச்சம் பரவியது. பாலா எவ்வளவு அழகான பெயர்! பெயர்க்கேற்ற போல அவனும் வசீகரமான வாலிபன்தான். தோற்றத்தில் மட்டும் அழகிருந்து விட்டால் போதாது, உள்ளிருக்கும் மனமும் குணமும் நன்றாக இருக்க வேண்டும். நேர்மையின் மொத்த உருவமாக இருக்கிறானே. ஆச்சரியத்தின் கனியின் இமைகள் இமைக்க மறந்தன. இந்த காலத்தில் இப்படி ஒரு இளைஞனா? நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த இளைஞனா இருந்தாலும் தங்கையை கரையேற்ற வழி தெரியல அப்படின்னாலும் மனம் தளராமல் மனிதாபிமானத்தோடு நகையை வீட்டுக்கு வந்து சேர்த்திருக்கானே, பரவாயில்ல அப்படின்னு அவளுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கா. அசோக் அவளது அத்தை பையன். நிச்சயதார்த்தம் முடிந்துவிட்டது. அசோக் அந்த உரிமையை கையில் எடுத்துக்கொண்டு அவளிடம் நெருங்க பழக முயல்கிறான். ஆனால் கனி 4 வார்த்தைகள் மட்டுமே பேசிவிட்டு அவனை எட்டவே நிறுத்தி விடுவாள். கனியின் குணமறிந்த அசோக் வாளை சுருட்டி கொண்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். கனி பாலாவை சந்தித்த பிறகு அதுவரை அவளது மனம் வெள்ளை காகிதமாய் இருந்தது. இப்போது ஓராயிரம் கவிதைகள் எழுதும் அளவுக்கு நிரம்பி போய்விட்டது. பாலா கடைசியாக ஆர்த்தி வீட்டிலிருந்து விடை பெற்று சென்றபோது ஆர்த்தி கனியிடம், இப்போதான் உசுரே வந்திருக்கு கனி, நீ வந்த நேரம் எங்கள் கவலையெல்லாம் பறந்து போயிடுச்சு, நீ இருந்து டிஃபன் சாப்பிட்டுட்டு தான் போகணும்னு சொல்கிறா. இல்லை ஆர்த்தி, ஆஃபீஸ்லேருந்து நேராக இங்கே வந்துட்டேன். டாக்டர் வேறு இன்றைக்கி அப்பாவை செக் பண்ண வர்றேன்னு சொல்லியிருந்தார். அவர் வர்றப்ப நான் வீட்டில் இருக்கணும். இன்னொரு நாள் நம்ம மீட் பண்ணலாம். காரை வீட்டை நோக்கி செலுத்தியவரின் மனம் பாலாவிடமே இருந்தது. என்னது இது? எனக்குள்ள ஏன் இந்த மாற்றம்? நான் நல்ல குடும்பத்தில் பிறந்தவள், கட்டுப்பாடாக வளர்ந்தேன். ஏன் என் மனம் அவனையே நினைக்கின்றது? மனம் கட்டுக்குள் அடங்காமல் சண்டிக்குதிரையை தாவி அவனையே நோக்கி ஓடுகின்றதே. இது நல்ல பெண்ணிற்கு அழகல்லவோ? அசோக்குக்கும் எனக்கும் நிச்சயதார்த்தம் நடந்து முடிந்து விட்டது. அசோக் ஒரு அயோக்கியன். திருமணத்தை எப்படி நிறுத்துவது? அப்பாவின் உடல்நிலை இந்த அதிர்ச்சியை தாங்குமா? நிச்சயம் அவர் தாங்க மாட்டார். அசோக்கை பற்றி விவரம் தெரிந்தால் அப்பா திருமணத்தை நிறுத்திவிடுவார் என்று எப்படி எதிர்பார்க்கலாம்? கூட பிறந்த அக்காவின் மகன் அசோக் என்பதால் விஷயம் தெரிந்தால் கண்டும் காணாமல் அப்பா இருந்துவிட்டால் இதற்கு தீர்வுதான் என்ன? விழிகளில் நீர் திரையிட்டு அவளது பார்வை மங்கியது. கண்ணீரை துடைத்து கொண்டு காரை வீட்டை நோக்கி செலுத்தினாள். வீட்டை அடைந்த போது அவளுக்கு இன்னொரு பெரிய அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. ஐயோ, டாக்டர் அங்கிள் நம்மளுக்கு முன்னாடியே வந்துட்டார் போலையே. டாக்டர் அங்கிள் உடனே கனியை, வாமா கனி, ஏன் லேட்டு? பார்க்கவே ரொம்ப டல்லாக இருக்க, ஆஃபீஸில் ரொம்ப வேலையாமான்னு கேட்குறாரு.
இல்லை அங்கிள்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள் அப்படின்னு கனி பதிலளிக்கிறா.
அப்பாவுக்கு பிபிலாம் நார்மலாக தான் இருக்குது. இருந்தாலும் தொடர்ந்து மாத்திரைகளை தவறாமல் எடுத்துக்கணும். டயட்டை கவனமாக பார்த்துக்கிட்டா ஒன்றும் பயப்பட தேவையில்லை. என் ஃப்ரெண்டு அவனோட கொள்ளு பேரன் பேத்திகளோட கல்யாணத்தை பார்த்துட்டு தான் போக போகிறான். கவலைப்படாத கனி. அப்போ நான் வரட்டுமா என்று நண்பனிடம் விடை பெற்றார் டாக்டர். எப்போதும் டாக்டர் அங்கிளை வாசல் வரை வந்து வழி அனுப்பி வைப்பாள் கனி. அன்றும் அதே போல் சென்றாள். அப்போது டாக்டர் அங்கிள், கனி உங்ககிட்ட சிறிது நேரம் பேசணும் அப்படின்னு சொல்கிறாரு. வாங்க அங்கிள், அங்கே உட்காந்து பேசலாம் அப்படின்னு கனி கூப்பிடுகிறாள். 2 நாள் முன்னாடி மருத்துவ கான்ஃபரன்ஸ்க்காக பெங்களூர் போயிருந்தேன். கான்ஃபரன்ஸ் முடிஞ்ச உடனே ஹோட்டல் ரூமுக்கு வந்தேன். என் ஃப்ரெண்டு வர்றேன்னு சொல்லியிருந்தான். அவனுக்காக வெயிட் பண்ணி டின்னர் சாப்பிட்டு கிளம்புனோம். எதிர்த்த ரூம்லேருந்து அசோக்கும் இன்னொரு பொண்ணும் ரொம்ப நெருக்கமாக கையை கோர்த்துக்கிட்டு சிரித்து பேசிட்டு போனாங்க. அசோக்கை இப்படி பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கல. அசோக்கா இப்படின்னு நான் அதிர்ந்து போயிட்டேன். அவங்க நடந்துக்கிற விதம் என் மனசுக்கு சரியாக படலை. அடுத்த மாதம் கல்யாணத்தை வச்சுட்டு இந்த பையன் இப்படி கூத்தடிக்கிறானேன்னு எனக்கே ஷாக் ஆயிடுச்சு. ராமநாதன் அவசரப்பட்டு முடிவு எடுத்துட்டான்னு எனக்கு தோணுது. இதை அவன்கிட்ட சொல்லிடலான்னு தான் கிளம்புனேன். அந்த கன்றாவியை நேரில் பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியலையே. ராமநாதன் எப்படி தாங்கிப்பான்? அதுக்காக இந்த விஷயத்த அப்படியே விடவும் முடியாது. என் ஃப்ரெண்டு மகளாக இருந்தாலும் நீயும் எனக்கு ஒரு மக மாதிரி தான். இப்படிப்பட்ட பையனுக்கு நீ வாழ்க்கையை கொடுத்தா உன் வாழ்க்கை என்ன ஆகும்? அதான் என் மனசில் இருக்கிறத அப்படியே உங்ககிட்ட கொட்டிட்டேன். என்னம்மா பண்ணலாம்? உடனே கனிக்கு அழுக வந்துருச்சு. அழுதுகிட்டே, அங்கிள் எனக்கு இன்னைக்கு காலையில் தான் இந்த விஷயம் தெரியும். கனி அம்மாடி, கண்ட்ரோல் your self, கண்ணை தொடச்சிக்கோ. நீ படித்த புத்திசாலி பொண்ணு, அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கிறதை விட்டுட்டு அழுகிறியம்மா. இந்த தகவல் உனக்கு ரொம்ப அதிர்ச்சியை கொடுக்கும்னு எனக்கு தெரியும். நல்ல வேளையா கல்யாணம் முடிகிறதுக்கு முன்பே விஷயம் வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துச்சேன்னு சந்தோஷப்பட்டுக்கோ. இது எப்படி கல்யாணத்தை நிறுத்துறது அப்படின்றத நல்லா யோசி. எனக்கு டைம் ஆயிடுச்சு கனி, நான் போயிட்டு வரேன். உடம்ப பார்த்துக்கோ, எதையும் ரொம்ப யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அங்கிள் கிளம்பிட்டார். கனிக்கு பாலாவின் ஞாபகம் தோன்றி தோன்றி மறைந்தது. இது என்ன பைத்தியக்காரத்தனம்? பாலா நல்லவன்தான் என்ற ஒரு காரணத்தை வைத்துக்கொண்டு என் மனம் அவனையே நினைத்து கொண்டிருப்பது சரியா? அப்படியே நான் அவனை நேசித்தாலும் இந்த காதல் கைகூடுமா? அசோகன் நல்லவன் இல்லை என்பதை அப்பாவிடம் இன்னும் தெரிவிக்க இயலாத சூழ்நிலை. அக்கா மகனை உதறிவிட்டு அப்பா யாரோ ஒரு ஆட்டோ டிரைவருக்கு தமது செல்ல மகளை தாரை பார்த்து கொடுப்பாரா? முகத்தை கழுவிக்கொண்டு அப்பாவை பார்க்க சென்றார். அப்பா ராமநாதன், அம்மாடி நாளைக்கு உனக்கு பிறந்த நாள். உனக்காக அப்பா வைர நெக்லஸ் வாங்கி வச்சிருக்கேன். உன்னோட அறையில் இருக்கு. உனக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு பார்த்து சொல்லுமா. பிடிக்கலைன்னா வேற டிசைன் மாற்றிக்கலாம். என் அப்பா எனக்காக பார்த்து பார்த்து வாங்கினது எனக்கு எப்படிப்பா பிடிக்காம போகும்? எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு சொல்கிறா கனி. மறுநாள் காலையில் அப்பா என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா என்றபடி காலில் விழுந்து பணிந்த கனிக்கு உச்சந்தலையை பரிவுடன் வருடினார் ராமநாதன். தீர்க்காயுஷா இருமா, பாசத்துடன் ஏற இறங்க பார்த்தார். மயில் கழுத்து வண்ணப்பட்டு புடவையில் கூடுதல் அழகுடன் இருந்ததால் கனி, இந்த புடவை வைர நெக்லஸ் உனக்கு ரொம்ப அழகா இருக்குமா, அம்மா இருந்திருந்தா திருஷ்டி சுத்தி போட்டிருப்பா.
கோவிலுக்கு போய் உன் பெயருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வருவோமா? வேண்டாம் அப்பா, கண்கண்ட தெய்வம் நீங்கள் இருக்கீங்க. பூஜை ரூமில் போய் சாமி கும்பிட்டா எனக்கு அது போதும். அந்த நேரம் அழைப்பு மணி ஒலிக்கிறது. கனி ஃபோனை ஆன் செய்தாள். ஹலோ என்றாள் Kani. Hi Kani, good morning, many many happy returns of the day darling, I love you so much Kani. அத்தான் அசோக்கின் குலைவான குரல் அவளது செவிகளில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது. ஓ thank you. உள்ளே எரிச்சல் மண்டி கொண்டு வந்தது. கனி, புது படத்துக்கு டிக்கெட் எடுத்து வச்சிருக்கேன். படம் பார்த்துட்டு அப்படியே ஈவினிங் எங்கேயாச்சும் மால் வரைக்கும் போயிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு வரலாமா? லஞ்ச் டைம் முடிஞ்சதும் ஆஃபீஸ்க்கு வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கவா டார்லிங் என்று அசோக் கேட்டான். வேண்டாம், எனக்கு பிடிக்கலை என்று பற்றென்று பதிலளித்தாள் கனி. கனி, நமக்கு அடுத்த மாதம் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆக போகிறோம். நமக்கு என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு, ஞாபகம் இருக்குல்ல? அசோக் குரலில் கோபம் கொப்பளித்தது. ஏன், அதெல்லாம் நல்லாவே ஞாபகம் இருக்குது. எனக்கு பிடிக்கலை என்றால் விற்ற வேண்டியதானே. ப்ளீஸ் என்னை வற்புறுத்தாதீங்க என்று கூறி அடுத்த நிமிடமே செல்லை ஆஃப் செய்து வைத்தாள். அப்பா, நான் பேங்க்கு போயிட்டு அப்படியே ஆஃபீஸ் கிளம்புறேன் என்று கூறியபடி செக் புக்கை எடுத்துக்கொண்டு சென்றாள். அப்பாவின் ஃபோன் அழைத்தது. அப்பா அதை எடுத்து பேசினார். ஹலோ மாமா, நான் அசோக் பேசுகிறேன். உடம்பு இப்போ பரவாயில்லையா மாமா? நான் கனிக்கிட்ட கொஞ்சம் பேச பிரியப்படுறேன். கனி ஆஃபீஸுக்கு கிளம்பி போயிட்டாலே அசோக் என்றார். முக்கியமான ஃபைல் எடுத்துக்கொண்டு இருந்த கனி விழிகள் வெளியே ராமநாதரை பார்த்தாள். ராமநாதன் உடனே ஃபோனை கட் பண்ணிட்டார். அப்பாவா இது? மணிக்கணக்கில் அசோக் கிட்ட பேசுவார். இப்போ என்னடானா உடனே ஃபோனை கட் பண்ணிட்டாரு. நம் வீட்டிற்கு இருக்கும்போதே ஆஃபீஸுக்கு போய்விட்டதாக ஏன் பொய் பேச வேண்டும்? எனக்கு தான் அசோக் லீலைகள் எல்லாம் தெரியும். ஆனால் அப்பா ஏன் அசோக் மேலே இவ்வளோ வெறுப்பாக இருக்காரு? பங்களாவை விட்டு வெளிப்பட்டு ராமநாதன் மெல்ல நடைபாதை ஓரமாக நடக்க ஆரம்பித்தார். அருகில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் வழக்கம் போல பக்தர்கள் கூட்டம் அதிகம். மகள் கனியின் பிறந்தநாளை முன்னிட்டு விநாயகரை தரிசித்து பிரார்த்தனை செய்தார். தளர்ந்த நடையுடன் பிரகாரத்தை சுற்றி வர ஆரம்பித்தார். இரண்டாம் சுற்று வந்தபோது யாரோ பக்தர்கள் அலட்சியமாக எண்ணெயை கொட்டினர். அதில் அவர் கால் வைத்து சறுக்கென்று வழுக்கிவிட்டது. ஐயையோ, பெரியவர் விழுந்து விட்டாரே என்று கூட்டம் கூடியது. அங்கு ஒரு இளைஞன், யாரோ எண்ணெயை கொட்டியிருக்காங்க பாருங்க, அதான் வழுக்கி விழுந்துட்டாரு என்று அவரை கைத்தாங்களாக தூக்கினான். ஐயா, இப்போ உங்களுக்கு பரவாயில்லையா? வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்க, நான் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். உனக்கு எதுக்குப்பா சிரமம், பக்கத்தில் தான் இருக்குது, இந்த தெருமுனையில் தான் என்னோட வீடு, நான் நடந்தே போகிறேன். வாங்க ஐயா, வந்து ஆட்டோவில் ஏறுங்க, நான் உங்களை பத்திரமா கூட்டிகிட்டு போகிறேன். பரவாயில்ல, வந்து ஆட்டோவில் உட்காருங்க, உடம்பு இன்னும் லேசாக நடுங்குது பாருங்க. உங்களுக்கு பிபி எதுவும் இருக்கா சார்? அதற்கு மேல் ராமநாதன் மறுக்க முடியவில்லை. ஆட்டோவில் ஏறி அமர்ந்தார். பிபி இருக்குது தம்பி. அதான் பார்த்தேன், பிபி சுகர் ரெண்டுமே வரக்கூடாத நோய் சார். வீட்டுக்கு போனதும் மாத்திரையை போட்டுக்கோங்க சார். அடுத்தவரின் நலன் அக்கறை காட்டியபடி பேசிய அந்த வாலிபனை அவருக்கு ரொம்ப பிடித்திருந்தது. கனி வங்கியை விட்டு வெளியே வந்த பிறகு ஆஃபீஸுக்கு சென்றாள். மேஜையின் மேல் இருந்த ஃபைலை புரட்டி கையெழுத்து விட்டு நிமிர்ந்தபோது டெலிஃபோன் மணி அவளை அழைத்தது. ஹாய் கனி டார்லிங், நான் தான் அசோக் பேசுகிறேன். இன்னைக்கு நான் உங்ககிட்ட மனசு விட்டு பேசியே ஆகணும். நீ ஆஃபீஸுக்கு வந்துட்டேன்னு மாமா சொன்னார். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் நான் இருப்பேன்.
அசோக்கோட சுயரூபத்தை பற்றி நன்கு தெரிந்து கொண்ட பின்னும் அவனை பற்றிய ஞாபகம் வந்தாலே உடம்பெல்லாம் பற்றி எரிகிறது. இவனை எப்படி அவாய்ட் பண்ணுவது? மீண்டும் செல்போன் சினுங்கியது. ஹலோ கனி, நான் ஆர்த்தி பேசுகிறேன். இன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு எங்கள் அப்பா அம்மா இன்விடேஷன் வைக்க வராங்க. நானும் கூட வரலான்னு இருக்கேன். நீ கிளம்பி உங்கள் வீட்டுக்கு வந்துடு. இன்னும் கொஞ்சம் நாளில் நம்ம பிரிஞ்சிட போகிறோமே. அதுக்கப்புறம் நம்ம எப்போ நேரம் கிடச்சி எப்போ சந்திக்க போகிறோன்னு தெரியல. கவலையாக இருக்குது கனி. உங்கள் வீட்டில் இன்விடேஷன் வச்சுட்டு அப்பாவும் அம்மாவும் இன்னும் நிறைய வீட்டுக்கு போக போகிறாங்க. நான் இன்றைக்கி சாயந்தரம் வரைக்கும் உன் கூட தான் இருக்க டைம் ஸ்பெண்ட் பண்ண போகிறேன். ரொம்ப சந்தோஷம் ஆர்த்தி, நீ வீட்டுக்கு வந்துடு, நான் இதோ கிளம்பிட்டேன். கனிக்கு மனதில் இருந்த பெரிய பாரம் இறங்கியது போல இருந்தது. அப்பாடா, எப்படியோ அசோக்கு கிட்ட இருந்து தப்பிச்சிட்டோம் என்று நினைத்து கொண்டு அவசரமாக கிளம்பினாள். ஆர்த்தி கனி வருவதற்கு முன்பே வந்துவிட்டாள். வணக்கம் அப்பா, நல்லா இருக்கீங்களா? வாமா ஆர்த்தி, எப்படி இருக்க, நல்லா இருக்கியா? ஆர்த்தியின் அப்பா பாலாவை பார்த்தவுடன், பாலா தம்பி எப்படி இருக்கீங்க? இந்த பாலா தம்பி உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா என்று கனியின் தந்தை ஆச்சரியமாக கேட்டார். என்ன சார் இப்படி கேட்டுட்டீங்க? பாலா தம்பி இல்லைன்னா ஆர்த்தி கல்யாணமே நடந்திருக்காது, நின்று போயிருக்கோம். நடந்ததை எல்லாம் ஆர்த்தியின் தந்தை கனியிடம் தந்தையிடம் கூறுகிறார். ரொம்ப பொறுப்பான பையன் சார், எம்காம் படிச்சிருக்கான். மித்த பையன் மாதிரி படித்த வேலைக்கு தான் போவேன்னு இல்லாமல் குடும்பத்தை காப்பாதற்காக ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாரு. பாலாவை பற்றிய பேச்சு வரண்டாவில் நுழையும் போதே கனி கேட்டுவிட்டாள். அவளையும் அறியாமல் உற்சாகத்துடன் நடைபோட்டு வந்தாள். கனியை நேரில் பார்த்த பாலாவுக்கு திக்கென்றது. நான்கு விழிகளும் மோதிக்கொண்டன. கனியின் அப்பா கனியிடம் நடந்த எல்லாவற்றையும் சொல்கிறார். பாலா உடனே, இதெல்லாம் சாதாரண விஷயம், பெரியவங்க நீங்கள் எல்லாரும் இதை பெருசுபடுத்தி பேசிகிட்டு இருக்கீங்க. சரி சார், நான் வருகிறேன், எனக்கு லேட் ஆயிடுச்சு என்று விடை பெற்றான் பாலா. கடைசியாக கனியை கடந்து செல்லும்போது அவளை பார்வையாலே இதமாக வருடிவிட்டு சென்றான். திக் என்ற பிரம்மை பிடித்தவளை போல் நின்றவள் திடீரென்று தன் உணர்வு பெற்றாள். அவனை பின்தொடர்ந்து சென்றால், மிஸ்டர் பாலா, எங்கள் அப்பாவை பத்திரமா வீட்டில் கொண்டு வந்து சேர்த்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்கள் அப்பா இன்னைக்கு உங்களுக்கு பிறந்த நாள் சொன்னாங்க. Many more happy returns of the day Kani. கனியின் முகம் குங்குமமாய் சிவந்து போனது. Thank you, ஒரு அற்புதமான மனிதரோட வாழ்த்து எனக்கு கிடைச்சிருக்கு. சிந்தனைகளின் வலைப்பின்னலில் சிலந்தியாய் கனியின் மனம் சிக்கிக்கொண்டதில் அன்று அவளுக்கு வேலையே ஓடவில்லை. நேற்று அவள் ஆர்த்திவிடம் போனில் பேசிய பின்பு அவசரமாக வீட்டிற்கு கிளம்பி சென்றதும் அசோக் ஆஃபீஸ்க்கு வந்தானாம். அவள் வீட்டிற்கு சென்று விட்டாள் என்று தெரிந்த பிறகு அசோக் கோபமாக வெளியே சென்றான் என்று கிளர்க் அவளிடம் தெரிவித்தான். நாட்கள் வேற நெருங்கிக்கிட்டே இருக்கு. திருமணத்தை எப்படி நிறுத்துவது? அப்பா இப்போ ஓரளவு தேறிட்டாரு. பேசாம அப்பா கிட்ட விஷயத்தை போட்டு உடைத்து விடலாமா? எது எப்படியோ அவருக்கு பாலாவை மிகவும் பிடித்து விட்டது. பாலா வேற அவர் மனதில் நிரந்தரமாக இடம் பிடித்து விட்டான். பாலா நன்கு படித்த இளைஞர் என்று கேள்விப்பட்டதும் இனியா ரெட்டிப்பு சந்தோஷம் அடைந்திருந்தாள். படித்தவன் தான், ஆனால் அப்பா அவனை ஆட்டோக்காரன் என்று கூறிவிட்டால் என்ன செய்வது என்ற யோசனை அவளுக்குள் இருந்தது. அழைப்பு மணி அழைத்தது கனியின் அப்பா. சொல்லுங்கப்பா, உடம்புக்கு ஒன்றும் இல்லை என்று பதறினாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நம்ம ஆஃபீஸில் ரொம்ப நாளாக ப்ராஜெக்ட் மேனேஜர் இல்லைன்னு பேசிக்கிட்டு இருந்தோம்ல, நான் ஒருவரை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேம்மா, இன்றைக்கே ஜாயின் பண்ண சொல்லிட்டேன். இன்னைக்கு ராகு காலம் முடிஞ்சதும் அவர் வந்துடுவார். நினைத்து கொண்டிருக்கும் போது மே I come in madam என்று ஒரு குரல். எஸ், கெட் இன் ப்ளீஸ் என்றபடி நிமிர்ந்தாள். ஃபைலை மார்போடு அணைத்தபடி உள்ளே நுழைந்தவனை கண்டதும் தூக்கி வாரி போட்டது. பாலா, நீங்கள் என்ன இங்கே? நான் தான் இந்த ஆஃபீஸோட புது ப்ராஜெக்ட் மேனேஜர். நீங்கள் வருவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நானும் ராமநாதன் சார் எங்கள் வீட்டுக்கு வருவார்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. வந்ததும் என் சர்டிஃபிகேட் பார்க்கணுன்னு சொன்னார். பார்த்து முடித்ததும் நம்ம ஆஃபீஸில் ப்ராஜெக்ட் மேனேஜராக உங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டார். இதை வேற யாராச்சும் வந்து கூப்பிட்டு இருந்தால் கண்டிப்பாக மறுத்திருந்திருப்பேன். ஆனால் என்னால் சார் சொன்ன உடனே இதை மறுக்க முடியல. சரி வாங்க, நம்ம ஆஃபீஸ் ஸ்டாஃப் எத்தனை பேர் இருக்காங்க என்னன்னு உங்களுக்கு அறிமுகப்படுத்தி வைக்கிறேன். நேர்மையான கண்ணியமான மனிதர் அப்பா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காரு. Really I am very happy. 2 நாளாக எனக்கு நல்லா ஜலதோஷம் பிடிச்சிருக்கு. உடனே அவள் ஐயோ டாக்டர் கிட்ட போனீங்களா அப்படின்னு கேட்குறா. இனி இந்த ஜலதோஷம் எனக்கு போகாது போல. ஏன் அப்படின்னு சொல்கிறீங்க இனியா கேட்குறா. ஆமாம், அப்பாவும் பொண்ணும் இந்த மாதிரி மாற்றி மாற்றி என்னை புகழ்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எனக்கு எப்படி ஜலதோஷம் போகும் என்று பரிதாபமாக முகத்தை வைத்து பேசிய பாலா அதை பார்த்தவுடன் கலகலவென்று சிரித்து விட்டாள் கனி. அந்த நேரம் பார்த்து வெளியிருந்து ஒரு சத்தம். என்ன கனி, எத்தனை நாளாக நடக்குது இந்த கூத்து? வந்ததும் வராததுமாக அசோக் நாக்கில் விஷத்தை தடவிக்கொண்டு கேட்ட கேள்வி கனியின் மெல்லிய இதயத்தை கிழித்து கீறி போட்டது. அவளின் இதயம் படபடவென்று அடித்து கொண்டது. நான் உங்ககிட்ட மனசு விட்டு பேசணும், இதோ வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு நான் ஃபோன் பண்ணி சொல்லியும் நீ பாட்டுக்கு மரியாதை இல்லாமல் கிளம்பி போயிட்டியே. என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு அவ்வளோ கசக்குதா? ஃபோனில் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சும் பேசிகிட்டு இருக்கும்போதே கட் பண்ணுற. யார் இவன்? இவனை வெளியே போகச் சொல், உங்ககிட்ட நான் தனியாக பேசணும். வெளியே போக நினைத்த பாலாவை, நில்லுங்க பாலா, நீங்கள் எங்கே போகிறீங்க என்றாள் Kani. Kani, this is too much. இவன் யார் நமக்கு இடையில நிற்கிறான்? நீ என்னோட ஃபியான்சி, கூடிய சீக்கிரம் எனக்கு மனைவியாக போகிற. என் வார்த்தைக்கு மதிப்பு தர மாட்டியா? என்னையை விட இவன் உனக்கு முக்கியமா? இவன்கிட்ட அப்படி சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்க. உனக்கும் அவனுக்கும் எவ்வளவு நாள் இந்த கனெக்ஷன்? இதெல்லாம் உங்கள் அப்பாவுக்கு தெரியுமா? உனக்கு இப்படி நடந்துக்கிறதுக்கு வெக்கமா இல்லையா? நிறுத்துங்க அசோக், அவர் இந்த ஆஃபீஸோட ப்ராஜெக்ட் மேனேஜர். அவரை வெளியே போக சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது, அதிகாரமும் இல்லை. எனக்கு அதிகாரம் இல்லையா? நமக்கு நிச்சயம் ஆயிடுச்சு. நீ என்னோட பாதி பொண்டாட்டி தெரியுமா? நீங்கள் படித்தவர் தானே, இவ்வளோ கீழ்த்தரமாக பேசுகிறீங்க. நமக்கு நிச்சயம்தான் ஆயிருக்கு, கல்யாணம் ஒன்றும் ஆகலை. நீ எல்லாம் ஒரு நல்ல குடும்பத்து பெண் தானா என்று கோபத்துடன் அசோக் கேட்கிறான். இதுக்கு மேலே ஒரு வார்த்தை நீங்கள் பேசுனீங்கன்னா மரியாதை கெட்டுடும் அசோக். உங்களை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் ஒரு பொம்பளை பொறுக்கி. இப்படி இருந்த எந்த பெண்ணையும் உங்களை விரும்புவா? ஆம்பளைங்கன்னா அப்படித்தான் இருப்பாங்க. அதை கண்டும் காணாதமா அவனுக்கு அடங்கி நடக்கிறதா ஒரு பொண்ணுக்கு அழகு. அதை விட்டுட்டு எனக்கு போட்டி போட்டுக்கிட்டு இவன் கூட கும்மாளம் போட்டுக்கிட்டு இருக்க. கோபம் உச்சிக்கு ஏறி அசோக் கனியை தள்ளிவிட்டான். அலறி கொண்டு தடுமாறி விழப்பார்த்த கனியை சற்றென்று தாங்கி கொண்டான் பாலா. ஒரு பொண்ணுன்னு கூட பார்க்காம இப்படி மிருகத்தனமாக நடந்துக்கிறேன், நீ எல்லாம் ஒரு மனுஷனா என்றான் பாலா. கனி, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே? பாலா தன்னை விழாமல் தோளில் தாங்கியபடி அசோகரை மிரட்டியதும் மெல்ல சகஜ நிலைக்கு திரும்பினார்.
உன் யூகம் சரிதான் அசோக். பாலா நேர்மையானவர். முக்கியமாக ரொம்ப ரொம்ப கண்ணியமானவர். எனக்கு அவரை ரொம்ப பிடிச்சிருக்கு. Yes, I love you him. அது நிஜம்தான். செத்தாலும் சாவேனே தவிர உனக்கு கழுத்தை நீட்ட மாட்டேன், தெரிஞ்சுக்கோ. நீ எதுக்கு ராஜாத்தி சாகணும் என்ற ஒரு குரல். மூவரும் திரும்பி பார்த்தனர். கதவருகே சாய்ந்து நின்று மார்பின் குறுக்கே கைகளை கட்டியபடி நின்றார் ராமநாதன். அப்பா என்று விம்மியபடி கனி ஓடிச் சென்று அவரது நெஞ்சில் தலை சாய்த்து கண்ணீர் விட்டார். அழாதடா, எனக்கு இவன் புத்தி முன்னாடியே தெரியும். எனக்கு மைல்டு அட்டாக் வந்ததுக்கு காரணமே இவன் தான். எனக்கு தெரிந்தவர் மூலமாக இவனை பற்றின எல்லா இன்ஃபர்மேஷனும் வந்துச்சு. இந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னு என்ற முடிவுக்கு நான் எப்போவோ வந்துட்டேன். நீங்கள் எப்பப்பா இங்கே? எனக்கு வீட்டில் இருக்க ரொம்ப போர் அடிச்சு. இன்றைக்கி வேற பாலா ஃபஸ்ட் டே ஜாயின் பண்ணுறாரு. எப்படி ஒர்க் பார்க்குறாரு அப்படின்னு பார்க்க தான் வந்தேன். பாலா, என் பொண்ணோட மனசை புரிஞ்சுக்கிட்டீங்களா? நான் பாச பந்தத்திற்கு அடிமையானவன், பாசத்திற்கு ரொம்ப ஏங்குறவன். என் மகன்தான் என்னை புரிஞ்சுக்காம தனியாக பிரிஞ்சு போயிட்டான். கனியை விட்டால் எனக்கு யாருமே இல்லை. இன்னைக்கு நாள் நல்லா இருக்குது. சாயந்தாரம் பெரியவங்களை அழைச்சிட்டு வந்து பொண்ணு கேளுங்க. அதே நாளில் அதே முகூர்த்தத்தில் உங்கள் கல்யாணம் நடக்கணும். கல்யாணத்துக்கு அப்புறம் எல்லாரும் ஒரே வீட்டில் இருக்கணும். நீங்களும் கனியை சந்தோஷமாக அமோகமாக இருக்கிறத பெரியவங்க நாங்கள் கண்குளிர பார்த்து சந்தோஷப்படணும். உங்களோட முடிவு என்ன அப்படின்னு கனிக்கிட்ட சொல்லிடுங்க, நான் வர்றேன் என்று பேசிவிட்டு நாசுக்காக வெளியேறினார் ராமநாதன். பாலா, என்ன பேசாமல் இருக்கீங்க? ஒரு பொண்ணாக இருந்து வெக்கத்தை விட்டு மனசை திறந்து எல்லாத்தையும் நான் சொல்லிட்டேன். நீங்கள் இன்னும் முடிவே சொல்லலையே. அவனது விழிகளை உற்று பார்த்தாள் கனி. என்னைக்கு உன்னை பார்த்தனோ அப்போவே நான் நானா இல்லை கனி. எப்போவும் உன் ஞாபகம்தான். அந்தஸ்தில் பிரிஞ்சிடுவோன்னு பயந்த ஆனால் நான் மாமாவோட குணத்தால் நம்ம சேர்ந்துட்டோம். கண்ணை மூடுனா கனவுல உன் முகம்தான், நினைவுலையும் உன் முகம்தான். நீ கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும். I love you. உங்களை பார்த்து அப்போதுலேருந்தே குணம் தெரிஞ்சு போச்சு. எனக்கும் அன்னையிலேருந்து உங்கள் நினப்பு மட்டும்தான். I love you too Bala. குங்குமப்பூவாய் முகம் சிவக்க கூறியவளின் கரத்தை இறுக பற்றினான் பாலா.